மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தவறான தகவல்கள், போலிச் செய்திகள் வேகமாக பரவும் தன்மையுடையவை. இவை ஏற்படுத்தும் எதிர்மறை தாக்கம் குறித்து. குடும்பத்தினருடன் அண்மையில் வெளி மாவட்டத்துக்கு சென்ற போது இணைய இடர்பாடு ஏற்பட்டு கூகுள் மேப் கைவிட்ட நிலையில் வாகனத்தை நிறுத்தி வழி கேட்டோம். ஒரு நபர் நம்பிக்கையுடன் நம்மிடம் பேசி தீர்மானமாக ஒரு திசையை சுட்டி வழி காட்டினார். அவர் காட்டிய பாதையில் சென்று கொண்டிருந்தபோது மாற்றுப் பாதையில் வந்து விட்டோமோ என்ற சந்தேகம் எழுந்தது. அதன் பிறகு மற்றொரு நபரிடம் வழி கேட்டோம். முதல் நபர் சொன்ன பாதைக்கு நேர்மாறான எதிர்பாதையில் செல்லுமாறு அவர் வழிகாட்டினார். முதல் நபர் அத்தனை தீர்மானமாகச் சொன்னாரே, தற்போது யார் காட்டிய திசையில் செல்வது என்று உள்ளுக்குள் பெரும் குழப்பம். மூன்றாவது நபர் ஒருவரிடம் கேட்டு பார்ப்போம் என்று அவரிடம் விசாரித்ததில் இரண்டாம் நபர் சொன்ன பாதையை அவர் வழிமொழிய அந்த பாதையை தேர்ந்தெடுத்து பயணத்தை தொடர்ந்தோம். முதல் நபர் தவறாக வழிகாட்டியதால் நேரம் வீணாகி விட்டதே என்று கவலை கொண்டாலும் தனக்கு 100% உறுதியாக தெரியாத ஒரு தகவலை அவர் ஏன் அத்தனை தீர்மானமாக இருந்து வழி சொன்னார் என்ற கேள்வி நீண்ட நேரம் மனதை குடைந்தது. ஒரு தவறான தகவல் எத்தனை வகையான அசௌகரியங்களை ஏற்படுத்தி விடுகின்றன. ஒரு மனிதர் மீது நம்பிக்கை ஏற்பட்டு அவர் பகிர்ந்தவை உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம் மனம் நம்பியதே பொய்த்து போகும் சூழ்நிலையில் யார் சொன்னது, எவர் சொன்னது என்று சிறிதளவும் தெரியாத ஒரு தகவலை எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் பலருக்கும் அனுப்பி கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் வலிமையாக தோன்றியது. சமூக வலைதளங்கள் நம் வாழ்வில் பெரும் பங்கு வகித்துவிட்ட இந்த நவீன யுகத்தில் நம்மை தொடர்பு கொள்ள, தகவல்களை பகிர, செய்திகளை தெரிந்து கொள்ள என பல்வேறு தேவைகளை அவை பூர்த்தி செய்கின்றன. எனினும் ஏராளமான தவறான தகவல்களும் கட்டுக்கதைகளான செய்திகளும் வலம் வருகின்றன. சுமார் 70% அளவுக்கு தவறான தகவல்களை பலரும் பகிர்ந்து வருகின்றனர். தங்களுக்கு வந்து சேரும் ஒரு தகவல் உண்மையா பொய்யா என தெரியாமல் பலரும் தொடர்ந்து பகிர்கின்றனர். அதனால் சில நேரங்களில் நம் மீது இருக்கும் நம்பகத்தன்மை கூட கேள்விக்குறியாகும் நிலை ஏற்படுகிறது. நாம் இப்படி பொதுவெளியில் பகிரும் நம்பகமற்ற தகவல்களினால் மறைமுகமாக சில பிரச்சனைகள் முளைக்கின்றன என்பதை எத்தனை பேர் உணர்ந்துள்ளனர்? தவறான தகவல்களால் அப்படி என்ன பாதகமான நிலை வந்து விடப் போகிறது? படித்து விட்டு கடந்து சென்றுவிட வேண்டியது தானே என சிலர் எண்ணக்கூடும். தவறான செய்திகளையும் தகவல்களையும் அவ்வளவு எளிதில் படித்து விட்டு கடந்து சென்றுவிட முடியுமா என எனக்கு நானே கேட்டுக்கொண்டேன். தவறான செய்தியோ தகவலோ அதன் பொருள் அடர்த்தி தன்மையை பொறுத்து தனி மனிதனின் வாழ்வில் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் வல்லமை பெறுகின்றன.
பொதுவாகவே தவறான தகவல்கள், போலி செய்திகள் வேகமாக பரவும் தன்மையுடையவை. சமூக ஊடகங்கள் இந்த சூழலை இன்னும் இரட்டிப்பாக்குகின்றன. அசலை காட்டிலும் போலிக்கு வலிமை அதிகம். இப்படிப்பட்ட தவறான தகவல்கள் மனதில் இனம் புரியாத ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனால் முதலில் பாதிக்கப்படுவது மனநலன்தான். தொடர்ந்து தவறான செய்திகளை பார்க்கும்போது மன அழுத்தம் கூடிவிடும். சில தவறான தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக கூட இருக்கும். சில ஆண்டுகளுக்கு முன் 10 ரூபாய் நாணயங்கள் செல்லாது என கைபேசி மூலம் பரவிய தவறான தகவலால் பல ஊர்களில் வணிகார்கள் 10 ரூபாய் நாணய கொடுக்கல் வாங்கலை புறக்கணித்தனர். இதையடுத்து 10 ரூபாய் நாணயங்கள் செல்லும் என ஊடகங்கள் பல முறை செய்தியை வெளியிட்டாலும் அது அனைத்து தரப்பு மக்களுக்கும் சரிவர சென்று சேரவில்லை. கடந்த காலங்களில் இதுபோல பல பிரச்சனைகளை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். இதே வடிவில் எண்ணற்ற தவறான தகவல்கள் காலத்துக்கு ஏற்ப நம் அறிதிறன்பேசியில் சுழன்று கொண்டே இருக்கின்றன. பீமன் மகனான கடோத்கஜனின் உண்மையான எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது. பிரபலமான ஒரு குளிர்பானத்தில் எய்ட்ஸ் நோயாளி ஒருவரின் ரத்தம் கலந்து விட்டது. இந்த புகைப்படத்தை பகிர்ந்தால் பேஸ்புக் நிறுவனம் தொடர்புடையவருக்கு 1 ரூபாய் கொடுக்கும். அனைவருக்கும் பகிருங்கள். இந்த இணைப்பை நீங்கள் தொட்டு உள்நுழைந்தால் 4 GB இலவச டேட்டா கிடைக்கும். பாரத பிரதமர் இளைஞர்களுக்காக 10 GB data இலவசமாக தருகிறார் என பல வகையான தவறான தகவல்கள். இது போன்ற தவறான தகவல்கள் தனி மனிதனை தாண்டி சமுதாயத்தை பாதிக்கக்கூடியவையாக உள்ளன. தனிப்பட்ட நபர்களை தாண்டி அரசியல், வணிகம், திரைப்படம் என அதன் கைகள் நீளும்போது அவற்றில் தெறிக்கும் தனிமனித வன்மம் ஆபத்தானதாக இருக்கிறது. பொய்யை ஆணித்தரமாக கூறி உண்மை போன்று பலரையும் நம்ப வைக்கின்றனர். மேலும் வணிக ரீதியில் லாபம் பார்க்க இன்னொருவர் மீது வீண் அவதூறுகளை பரப்புகின்றனர். இப்படி திரைத்துறைக்கு அண்மை காலத்தில் ஏற்பட்டுள்ள புதிய தலைவலி யூடியூப் களின் பொது விமர்சனம். இது தற்போது தீவிரமான பொது விவாதத்தின் பேசுபொருளாகியுள்ளது. ஒரு பொருளின் பெருமையை பிரபலத்தை கொண்டு கூறி விளம்பரம் செய்வது வழக்கமாக உள்ளது. சில விளம்பரங்களில் நீங்கள் வாங்கும் இந்த பொருளால் எங்கோ இருக்கும் ஒரு குழந்தைக்கு உணவு கிடைக்கும், பல அனாதை பிள்ளைகள் பயன்பெறுவர் என கூறி பொருளை விற்க முனைகின்றனர். அந்த நிறுவனம் உண்மையிலேயே அப்படி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு லாபத்தில் உதவி செய்கிறார்களா என்று யார் சரி பார்ப்பது? காலந்தோறும் இப்படி சொல்லி வந்தாலும் அவர்கள் சென்று ஆதரவற்றோருக்கு உதவி செய்வது போன்ற ஒரு செய்தியை இதுவரை பார்க்க முடியவில்லை. இப்படி நம்பகத்தன்மையற்ற, வீண் பழி சுமத்துகிற தேவையற்ற செய்திகள் நமக்கு வந்து சேர்ந்தால் கூட பரவாயில்லை. அடுத்தவருக்கு சேரும்படி நாம் பகிர்வது வதந்தியை பரப்புவதற்கு சமம். சமூக ஊடகங்கள் கால் முளைக்காத காலத்தில் கூட வதந்திகள் வேகமாக பரவின. பிள்ளையார் பால் குடித்தார். பிரபலமான கோயில் ஒன்றில் அமங்கலம் நடந்துவிட்டதால் பெண்கள் எல்லோரும் தாலி மாற்றிக்கொள்ள வேண்டும், வீட்டில் எத்தனை ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்களோ வாயிலில் அத்தனை விளக்கேற்ற வேண்டும் என வதந்திகள் பெரும்பாலும் நம்பிக்கை சார்ந்ததாக இருந்தன.
அப்போது அதை கூறியவர்கள் நம் உறவினார் அல்லது நமக்கு நெருக்கமானவார்களாக இருந்தனார். இப்போது அப்படி இல்லை. யாரோ எவரோ ஒரு குழுவில் பதிவிடும் காணொலியை எந்த முன்முடிவும் இல்லாது பார்க்கும்போது நம் சிந்தனை அதை நோக்கிச் செல்கிறது. எதிர்மறை செய்தியாக இருக்கும் நிலையில் நம் உணர்வுகள் எளிதில் தூண்டப்படுகின்றன. தகவல் எப்படிப்பட்டதோ அந்த அளவு அன்றாட வாழ்வியலில் உடலளவிலும் மனதளவிலும் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். மனித மனம் உண்மைகளை ஏற்றுக் கொள்வதற்கு பதிலாக இவ்வாறான போலி கோட்பாடுகளை நம்ப விரும்புகிறார்கள் என்கின்றனர் உளவியலாளர்கள். பரபரப்பான செய்திகளை அறிவதில் மக்களுக்கு உள்ள ஆர்வ மனநிலையை நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். தற்போது எண்ணற்ற காணொலிகள் காரணமாக தவறான தகவல்கள் தொடர்ந்து பரப்பப்படுகின்றன. தவறான தகவல்கள் நமக்குள் பதிவாகி நம் எண்ணங்கள் வெவ்வேறு வடிவம் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஒரு சம்பவம் எங்கே நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்தது, யாரால் நிகழ்ந்தது என்ற விவரங்கள் ஏதும் இல்லாமல் பல காணொலிகள் நம் அறிதிறன்பேசியில் ஸ்மார்ட் போன் உலா வருகின்றன. அறிதிறன்பேசியில் இடம்பெற்ற உடனேயே ஆர்வம் காரணமாக பெரும்பாலானோர் அதை பார்த்து நேரத்தை விரயமாக்கிக் கொண்டிருக்கின்றனர். மிகவும் பழைய தவறான தகவல் காணொலியை மீண்டும் இடம்பெறச் செய்து அது பழைமையானது என நண்பர்கள் விளக்கம் அளிப்பதும் நடைபெறுகிறது. எனவே எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை கருத்தில் கொள்வோருக்கு எது குறித்தும் எந்த சலனமும் ஏற்படாது.